நல்ல செயல்களை நம்ம மனசில் நினச்ச உடனே செய்ய ஆரம்பிச்சிடணும், தயங்கவே கூடாது நல்ல செயல்கள். ஆனால் கெட்ட செயல்களை ஒரு அரை மணி நேரம் தள்ளி போடணும். இப்போ நம்ம கெட்ட செயல்கள் செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு வந்து மது அருந்தக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம ஒரு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறோம். அப்படின்னா எப்போ அப்படி ஒரு கட்டுப்பாடை கடைபிடிக்கும் போது தொடர்ந்து அதுபோல் மது அருந்தாமல் சிகரெட் பிடிக்காமல் நம்ம இருக்கிறோம். எப்போவாவது ஒரு நேரத்தில் வந்து சிகரெட் பிடிக்கலான்னு தோணுன்னு வைங்க, உடனே குடிச்சிடக்கூடாது. ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் கழித்து குடிக்கலாம், ஒரு மணி நேரம் கழித்து மது அருந்தலாம், ஒரு மணி நேரம் கழித்து சிகரெட் பிடிக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டிங்கன்னா ஏற்கனவே நீங்கள் அதை குடிக்கக்கூடாதுன்னு கட்டுப்பாட்டோடு இருந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எப்போவாவது ஒரு மனசு உங்களுக்கு சபலப்பட்டு ஒரு சிகரெட் பிடிக்கலாமா அப்படின்னு தோணுதுன்னா அதை ஒரு மணி நேரத்துக்கு தள்ளி போட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து குடிக்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னு வச்சுங்க. ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை குடிக்கக்கூடாதுன்னு தான் தோணும். ஏன்னா அது அந்த நேரத்தையே மனநிலை. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்க, சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்ட்டு. சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாட்டை கடைபிடித்து கிட்டத்தட்ட ஒரு வார காலமாகவோ அல்லது ஒரு மாத காலமாகவோ சிகரெட் பிடிக்காமல் இருக்கீங்க. திடீர்னால ஏதோ ஒரு இதில் மனசு வந்து சில சபலத்தில் மாட்டிக்கிட்டு ஒரு சிகரெட் பிடிக்கலாமா அப்படின்னு தோணும். உடனே அதை செஞ்சிடக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஒரு கட்டுப்பாடு வந்து தொடர்ந்து கடைபிடித்து கொண்டு அந்த கட்டுப்பாடு வந்து தளர்ந்து விடக்கூடாது, நின்று விடக்கூடாது. அதனால் கெட்டதை செய்யும்போது ஒரு மணி நேரம் தள்ளி போடுங்க. நீங்கள் எதை செய்யக்கூடாதுன்னு, எந்த கெட்ட செயல்களை செய்யக்கூடாதுன்னு நீங்கள் கடைபிடித்து வருகிறீர்களோ, ஒரு கொள்கையுடன் வாழ்ந்து வருகிறீர்களோ, அந்த கொள்கையை மீறுவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்படும் போது அதை செய்யாமல் இருக்க உடனே செய்யக்கூடாது. ஒரு மணி நேரம் தள்ளி போடுங்க. ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அது வேண்டான்னு தோணும். உடனே செய்யாதீங்க. கெட்டதை வந்து உடனே செய்யாதீங்க, கொஞ்ச நேரம் தள்ளி போடுங்க. அதே நேரத்தில் நல்லது செய்யணுமா, அதை உடனே செய்யுங்க. உடற்பயிற்சி செய்யணும், அதை தள்ளி போடாதீங்க. ஒரு மணி நேரம் கழித்து உடற்பயிற்சி செய்யலாம் அப்படின்னு தள்ளி போட்டிங்கன்னா எதை நீங்கள் தள்ளி போடுறீங்களோ அதை நீங்கள் செய்ய மாட்டீங்க. இதுதான் அடிப்படை. எந்த செயல்களை நீங்கள் தள்ளி போட்டுக்கிட்டே வரீங்களோ, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு நீங்கள் தள்ளி போடுறீங்களோ அந்த செயல்களை செய்ய மாட்டீங்க. அப்போ நீங்கள் கெட்ட செயல்களை தள்ளி போடுங்க, நல்ல செயல்களை உடனே செய்யுங்க. எதை நீங்கள் உடனே செய்கிறீங்களோ அதுதான் செய்கிறீங்க. நினச்ச உடனே செய்யணும், தயக்கம் இல்லாமல் எதை உடனே செய்கிறீங்களோ அதுதான் நீங்கள் செய்வீங்க. எதை நாளைக்கு பார்த்துக்கலாம், ஒரு மணி நேரம் கழித்து செஞ்சுக்கலாம், சாயந்தரமாக செஞ்சுக்கலான்னு எதை நீங்கள் தள்ளி போடுறீங்களோ அதை நீங்கள் செய்ய மாட்டீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கெட்ட செயல்களை தள்ளி போடுங்க.
நீங்கள் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் தள்ளி தள்ளி போடுங்க. இப்போ மது அருந்தக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாட்டை நீங்கள் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா, சில டைமில் உங்களுக்கு மது அருந்தணும், சிகரெட் பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா அதை வந்து சாயந்தரமாக பார்த்துக்கலாம், சாயந்தரமாக குடிப்போம், கண்டிப்பாக குடிக்கலாம், சாயந்தரமாக குடிக்கலாம், சாயந்தரமாக புகை பிடிக்கலாம், சாயந்தரமாக மது அருந்தலாம் அப்படின்னு தள்ளி போடுங்க. தள்ளி போட்டிங்கன்னா அந்த செயலை நீங்கள் செய்ய மாட்டீங்க. தள்ளி போடுற செயலை செய்ய மாட்டோம். இல்லை சிகரெட் பிடிக்கணும்னு தோணுதா, உடனே கடைக்கு போய் வாங்கி குடிச்சிடாதீங்க. அதை நீங்கள் தள்ளி போட்டுருங்க. தள்ளி போட்டிங்கன்னா அதை நீங்கள் குடிக்க மாட்டீங்க. வேண்டாம், நம்ம ஏற்கனவே ஒரு 10-15 நாளாக அல்லது ஒரு மாதமாக 2 மாதமாக சிகரெட் பிடிக்காமல் மன உறுதியோடு நம்ம இருந்திருக்கோம். இப்போ நான் வந்து ஒரு சபலத்தில் திரும்பவும் சிகரெட் பிடிச்சோம் அப்படின்னா நம்முடைய அந்த மன உறுதி என்பது, அந்த கட்டுப்பாடு என்பது தளர்ந்து விடும், நின்று விடும் அப்படின்ட்டு திரும்பவும் அந்த வலையில் நம்ம விழுந்துருவோம். அந்த சிகரெட் பிடிக்கிறதுக்கு நம்ம அடிமையாயிடுவோம், அல்லது மது அருந்துவதற்கு நாம் அடிமையாயிடுவோம், அல்லது போதை பழக்கங்கள், வேறு ஏதாவது போதை பழக்கங்கள் இருந்ததுன்னா அதை நம்ம பிடிக்காமல் இது வரைக்கும் இருந்திருக்கோம், ஒரு மாதமாக நம்ம கட்டுப்பாட்டோடு இருந்திருக்கோம். இப்போ திரும்பவும் அதை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் வரும்போது உடனே செய்யாமல் தள்ளி போடும்போது கொஞ்சம் யோசித்து பார்ப்பீங்க. ஒரு மாதமாக நம்ம இப்படி கட்டுப்பாட்டோடு இருந்திருக்கோம், இப்போ திடீர்னால ஒரு லைட்டாக ஒரு சபலம், ஒரு பலவீனம் வரும்பொழுது உடனே போய் நம்ம அதை போய் பயன்படுத்தினா நம்ம இவ்வளோ நாள் நம்ம கட்டுப்பாட்டை கடைபிடிச்சிருக்கோம், அதை நம்மளை வந்து நிறுத்த வேண்டியிருக்கும். நம்ம மேலே தன்னம்பிக்கை குறைஞ்சிரும், நம்ம மேலேயே நமக்கு ஒரு அவநம்பிக்கை ஏற்படும். அதனால் அதை செய்யக்கூடாது அப்படிங்கிற சிந்தனை கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. கெட்ட விஷயத்தை நீங்கள் தள்ளி போடும்போது அந்த கெட்ட விஷயத்தை செய்ய வேண்டாம் அப்படிங்கிற அந்த சிந்தனைங்கிறது உங்களுக்கு அதுக்கப்புறம் தான் வரும். உடனே செஞ்சிங்கன்னா செஞ்சதுக்கப்புறம் தான் ஐயோ நம்ம இதை செய்யாமல் இருந்திருக்கலாமேங்கிற எண்ணம் வரும். செஞ்சதுக்கப்புறம் அந்த இவ்வளோ நாள் நம்ம கட்டுப்பாட்டோடு இருந்தோம், இப்போ கூட நம்ம கட்டுப்பாட்டோடு இருந்திருந்தோம்னா எவ்வளோ நல்லதாக இருந்திருக்கும். தெரியாத்தனமாக அந்த கட்டுப்பாட்டை நம்ம இன்றைக்கி வந்து தளர்த்தி விட்டோமே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சி தான் உங்களுக்கு ஏற்படும். அதனால் ஒரு நல்ல செயல்களை எப்போவுமே கொஞ்சம் நல்ல உடனே செய்யுங்க, கெட்ட செயல்களை தள்ளி போடுங்க. தள்ளி போடுற எந்த விஷயத்தையும் நம்ம செய்ய மாட்டோம். அதனால் எதை செய்யணுமோ நல்ல விஷயத்தை தான் நம்ம செய்யணும் அப்படின்னா அந்த விஷயத்த உடனே செய்யுங்க. கெட்ட விஷயத்தை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னா அந்த விஷயத்தை தள்ளி போட்டுருங்க, அந்த விஷயத்தை நீங்கள் செய்ய மாட்டீங்க.